நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, SBI அதாவது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆபீசர்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான போஸ்டிங் 1150 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க ஃப்ரெஷர் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 24/12/2025 சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய அந்த அப்ளை பண்றதுக்கான link, official website link, official notification link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இல்ல அப்படின்னா naveen73585@gmail.com. So இனிமேல் நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது SBI பேங்குடைய அபிஷியல் வெப்சைட். அதுல கெரியர் ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கரண்டா வந்து நோட்டிபிகேஷன் இருக்குது. அது என்னன்னா ஸ்பெஷலிஸ்ட் கேடருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா 1500 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இது வந்து நம்ம பாக்குறதுக்கு 23/12/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிருக்காங்க. ஜஸ்ட் இது நீங்க வந்து கிளிக் பண்ணிடலாம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வெப்சைட் டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. ஸோ 2/12/2025 முதல் 23/12/2025 வரை வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் அபிஷியல் டீடைல்ஸ் எல்லாமே இதுல ஓப்பனிங் டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. ஒன் வேணா பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இப்போ இந்த என்னென்ன போஸ்டிங் இருக்குதுன்னா விபி வெல்த்துக்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 506 காலி பணியிடங்கள் இருக்குது. ஏவிபி வெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 206 காலி பணியிடங்கள். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ்க்கு வந்து 284 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல விபி வெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா SC, ST, OBC, economic weak person, UR category தனித்தனியா இருக்குது. இதே ஏவிபி வெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்குது. இதே கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ் தனியா இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து தனியா வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா விபி வெல்த் பொறுத்த வரைக்கும் 26 முதல் 42 வயசு வரைக்கும். அதே மாதிரி வந்து ஏவிபி வெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 23 வயசு முதல் 35 வரைக்கும். கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ் பொறுத்து பாத்தீங்கன்னா 20 முதல் 35 வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி இங்க இருக்குது. அதை நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எந்த போஸ்டிங் வந்து எந்த லொகேஷன் இருக்கும்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க.
அதுல நம்ம வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்க போறது வந்து சென்னை லொகேஷனுக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அதுல விபி வெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 31 காலி பணியிடங்களும், ஏவிபி வெல்த்துக்கு 12 காலி பணியிடங்களும், அது கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா 12 காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1500 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஓபி சர்டிபிகேட் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க, எஸ்ஐ சர்டிபிகேட் வாங்காத வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எக்கனாமிக் வீக் பர்சன் இருந்துன்னா அதோட சர்டிபிகேட் வாங்கிக்கோங்க, என்ஓ சர்டிபிகேட்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆன்லைன் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் கரெக்டா நீங்க எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக கான்ட்ராக்ட் பீரியடை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ் கான்ட்ராக்ட் பீரியட்ல வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இருக்கிற ஆனுவல் சிடிசி வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏவிபி வெல்த் வரைக்கும் பிக்சடா வந்து பாத்தீங்கன்னா 30 லேக்ஸ் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. கன்வே மொபைல் மெடிக்கல் அலவன்ஸ்க்கு வந்து 1.16 லேக்ஸ் கொடுத்துருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் லிங்க்டு பேக்கு வந்து 45% பிக்ஸ்டு பே இருக்குது. ஆனுவல் இன்கிரிமெண்ட் பேண்டுக்கு வந்து 0 to 25% வந்து கொடுத்துருக்காங்க. ஏவிபி வெல்த் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிக்ஸ்டு பே வந்து 20 லேக்ஸ். ஸோ கன்வே அலவன்ஸா இருக்கட்டும், பெர்ஃபார்மன்ஸ் லிங்க்டு பே, ஆனுவல் இன்கிரிமெண்ட் இது எல்லாமே வந்து காமன். அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ் இதுக்கான மாத சம்பளம் 4 லேக்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கன்வேயன்ஸ், பெர்ஃபார்மன்ஸ், ஆனுவல் இன்கம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமனா வந்து கொடுத்திருக்காங்க. இந்த விபி வெல்த் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கிராஜுவேஷன் வந்து முடிச்சிருந்திருக்கணும். அதே மாதிரி போஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும். job ப்ரொஃபைல் டீடைல்ஸ் இருக்குது, அதோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் வந்து இருக்குது. அதே மாதிரி ஏவிபி வெல்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவேட் வந்து கண்டிப்பா வந்து முடிச்சிருக்கணும். So post qualification, 3 years experience இந்த மாதிரி ரிலேட்டட்லயும் வந்து கேட்டிருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் எக்ஸிகியூட்டிவ் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். போஸ்ட் குவாலிஃபிகேஷன், ஸ்பெஷல் ஸ்கில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கீ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே இருக்குது. செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து personal interview, telephonic, video interview and CTC negotiation இதை பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கான இதுல கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபீஸ் பேமெண்ட் வந்து 750 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. நான் ரிஃபண்டபிள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லி இங்க செட் ஆஃப் டீடைல்ஸ் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சில டாக்குமெண்ட் பிடிஎஃப் ஃபார்மேட் என்ன இருக்கணும், அதே மாதிரி போட்டோ எந்த மாதிரி சைஸ்ல இருக்கணும், ஸோ இது எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னா நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியா இருக்குது. இந்த மோர் ஈவெண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீடைல்ஸுமே வந்து இருக்கும். இல்ல லாகின் பண்ணாதவங்க லாகின் பண்ணிக்கோங்க. இல்ல புதுசா ரிஜிஸ்டர் பண்ணோம்னா இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். ஸோ இந்த ரெட் கலர் மார்க் இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா mandatory details. So first name confirm பண்ணிக்கோங்க, மிடில் நேம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, லாஸ்ட் நேம் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, mother name, mobile number, Confirm mobile number, email ID, confirm email ID, security code, register. இதை வந்து பண்ணினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா details, qualification, upload document, preview, payment. So இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக் சேனல் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனுக்கு சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் குவரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா நவீன் NAVWN naveen73585@gmail.com இல்லைன்னா naveen812244@gmail.com. இந்த ரெண்டு mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.